டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்த விவகாரம் தொடர்பாக தற்பொழுது பல்வேறு கேள்விகள் எழும்பி வருகிறது. அதிமுக பாஜக இடையே கூட்டணி உறுதியானதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. டெல்லியில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்ததை தொடர்ந்து தற்பொழுது கூட்டணி உறுதியாகி இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்க முயற்சிகள் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் சந்தித்ததை தொடர்ந்து தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூட்டணியில் பாஜகவிடம் அறுபது முதல் எழுபது சீட் ஒப்படைக்கப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி உறுதி ஆகப்படும் என்று தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
வணக்கம். நேற்றைய தினத்தில் அமித்ஷா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி உடனான இந்த பேச்சுவார்த்தை என்பது இறுதியாகி இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி என்பது உறுதியாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பரபரப்பு என்பது தற்பொழுதே தொடங்கியிருக்கக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு நிபந்தனைகள் பாஜகவிடம் விதித்ததாக கூறப்படுகிறது. நேற்றைய தினத்தில் கிட்டத்தட்ட இரண்டு மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்ததாக தகவல் வெளியானது. கூட்டணியை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் தலைமை, முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ் தான் இருப்பார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்று அதிமுக தரப்பிலிருந்து உறுதியாக கூறப்பட்டதாகவும் அதனை உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுவது ஓபிஎஸ் மற்றும் சசிகலா இருவரும் அதிமுகவில் இணைவது தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். அவர்களை இணைக்க கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் இபிஎஸ். அதை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் சேலத்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது கூட அதை உறுதியாக தெரி தெரிவித்திருந்தார். ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவிற்கு அதிமுகவில் இடமில்லை என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்தியிருந்தார். அந்த நிலை பாஜகவும் எடுத்திருக்கிறது. அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்க்க நாங்கள் எந்த விதமான நிர்பந்தமும் செய்ய மாட்டோம் என்று அமித்ஷா தரப்பில் எடப்பாடி பழனிசாமியிடம் உறுதியளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அண்ணாமலையை தவிர்த்துவிட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் டெல்லியால் நியமிக்கப்பட்டு அவர்கள்தான் இந்த சீட் ஒதுக்கீடு, கூட்டணி குறித்து உள்ளிட்ட பல்வேறு பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள் என்று அமித்ஷா தரப்பிலிருந்து உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை அதிமுகவுடன் இணைந்து செயல்படுவாரா என்ற கேள்விகள் எல்லாம் தொடர்ச்சியாக எழுந்து வந்த நிலையில் அண்ணாமலை தவிர்த்து பாஜகவினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் டெல்லியால் நியமிக்கப்பட்டு அவர்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பார்கள் என்று தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் பாஜகவிற்கு அறுபது முதல் எழுபது சீட்டுகள் ஒதுக்கப்பட்டு அதில் அமமுக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் அவர்கள் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போதே அமித்ஷா தரப்பிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கூட்டணியில் கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு குறைந்தபட்சமாக ஒரு இருபது சீட்டாவது நம்ம ஒதுக்க வேண்டும், அப்பொழுது நாம் வெற்றி பெறுவதற்கான இலகுவாக இருக்கும் என்று அப்போதே தெரிவிக்கப்பட்டது. ஆனால் விடாப்பிடியாக எடப்பாடி பழனிசாமி அதை மறுத்தார். அதிமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வர வேண்டாம் என்றெல்லாம் தெரிவித்திருந்தார். இப்பொழுது அவர்கள் இறங்கி வந்திருப்பதாக தெரிகிறது. நாங்கள் பாஜகவுக்கு அளிக்கக்கூடிய அந்த சீட்டுகளில் நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் ஒதுக்கிக் கொள்ளுங்கள், அதில் எங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்று எடப்பாடி தரப்பிலிருந்து ஒரு உறுதி அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அதிமுக சார்பில் நிறுத்தப்படும் வேட்பாளர்களுக்கான அந்த செலவை பாஜக ஏற்கும் என்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே அதிமுகவை பொறுத்த இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எங்களுடைய வெற்றியை மட்டுமே நாங்கள் பார்ப்போம், பொதுவாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் தொகுதியின் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறாரோ அவருக்கு அந்த மாவட்ட செயலாளர் செலவு செய்ய வேண்டும். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தின் போது மாவட்ட செயலாளர்கள் தெரிவித்தது, எங்களிடம் கடந்த ஐந்தாண்டுகளாக நம் ஆட்சியில் இல்லை, அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகிறோம், அதனால் எங்களால் மற்ற வேட்பாளர்களுக்கு செலவு செய்ய முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது என்றெல்லாம் தலைமையிடம் தெரிவித்திருந்தார்கள். இதை பாஜகவிடம் எடப்பாடி தரப்பு கோரிக்கையாக வைத்ததாக கூறப்படுகிறது. இதனை ஏற்றுக்கொண்ட பாஜக அதிமுக வேட்பாளர்களுடைய செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உறுதியளித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் திமுக எதிர்ப்பு மட்டுமே பிரதானமாக இருக்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற எந்த சலசலப்புகளுக்கும் இடமளிக்காமல் திமுக மட்டுமே நம்முடைய பொது எதிரியாக நிறுத்தி இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். அதனை மட்டுமே அதிமுக பிரதானமாக எடுத்து செல்ல வேண்டும். அதே நேரத்தில் பாஜக தலைவர்களுக்கும் நாங்கள் அதனை தெரியப்படுத்துவோம் என்றும் அவர்கள் அமித்ஷா தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலாக இந்த கூட்டணி உறுதி என்ற அந்த அறிவிப்பு வெளிப்படையாக அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏன் இந்த ஒரு மாத இடைவெளி என்பது அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது? ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் பாஜகவுடன் கூட்டணி என்றால் நாங்கள் விலகி விடுவோம் என்றெல்லாம் அவர்கள் ஒரு தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும், அவர்களை சமாதானப்படுத்துவது எப்படி என்பதற்காகத்தான் இந்த ஒரு மாத இடைவெளி என்பது தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த கூட்டணி உறுதியான அறிவிக்கப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்பொழுது பாஜக தலைவர்களும் அவருடன் கலந்து கொள்வார்கள், அவருக்கு வரவேற்பு அளிப்பார்கள் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக அமித்ஷா சென்னை வர இருப்பதாகவும் அப்பொழுது இரண்டாம் கட்டமான அந்த பேச்சுவார்த்தைகளில் பல சிக்கலாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் நிலைமை என்ன, சசிகலாவின் நிலைமை என்ன என்பதெல்லாம் குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.